Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நாம் பார்க்கக்கூடிய நன்மைகளுக்கும் சரி தீமைகளுக்கும் சரி மெயின் காரணமே நவக்கிரகங்கள் தான். நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறத நம்மளோட ராசிகளுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நாம் நடந்து பலனடையலாம். அந்த வகையில் நவம்பர் 30 வரைக்கும் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்து இப்படி இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எப்படி இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் மீன ராசிக்காரங்களுக்கு. மீன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேனோ அதற்கேற்ப நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஆக்சுவலி இப்போ கார்த்திகை மாதமானது தாங்க இந்த நவம்பர் 30 வரையும் நடக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது விருச்சக மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய கிரகங்களிடையே மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த மாற்றங்கள் தான் சப்போர்ட் உங்கள் ராசிக்கு செய்யுமாங்கிறது நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் சப்போர்ட் காரணமாக உங்கள் ராசிக்கு பணமூட்டை வருமா வராதா அப்படிங்கிறத எல்லாமே ஜோதிடர்கள் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப கணிச்சிருக்காங்க. அதை ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தை பற்றி கொஞ்சம் சிறப்புகளை சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மற்ற மாதத்தை காட்டிலும் சிறப்பு வாய்ந்தது இந்த கார்த்திகை மாதம். இதில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிரகங்கள் அள்ளித்தரப்போகுது. அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மற்ற மாதங்களை காட்டிலும் கார்த்திகை மாதம் ஏன் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் மற்றும் முருகனுக்கு உகந்த மாதமாக சொல்லப்படுது. மேலும் இந்த மாதத்தில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாலை அணிவது ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில் கூட பரணி தீபமானது ஏற்றப்படும். இப்படிப்பட்ட இந்த சிறப்புகள் காரணமாக தான் மற்ற மாதங்களை காட்டிலும் கார்த்திகை மாதம் ஒரு படி சிறப்பு. அதனால் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகளால் நன்மைகள் நடக்குமா, இல்லை உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுமா, இல்லை பணவரவு அதிகமாக இருக்குமா என்பதை எல்லாமே உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதம் உங்கள் ராசிக்கு பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்களை பொது பலனாக கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ நவம்பர் 30 வரையும் கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு எல்லா வேலையிலும் வெற்றியானது உண்டாகும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தடை தாமதங்களுக்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கும். எடுத்தோடனே வெற்றியானது கிடைக்காது.
இந்த மாதிரியான டைமில் பொறுமையை காக்கிறது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் கூட மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்லணும். மனைவியிடம் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பலவிதமான பிரச்சனை ஏற்படும். அதனால் குடும்பத்தில் மனைவியிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடிக்கடி பிரச்சனை வரக்கூடும், அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் வேலை பளுவானது அதிகரிக்கும். யாருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்காது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் முன்ன நின்று எல்லாத்தையும் பண்ணணும். தொழில் வியாபாரம் மந்தமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்ல. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக ஞாயிறு தோறும் சூரியனுக்கு செம்பருத்தி மலை சாத்தி வழிபாடு செய்யணும். இது செய்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரச்சனை வந்து குறையும். ஸோ பொது பலன்களாக இதுதான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக நோட் பண்ணி அதற்கேற்ப நடந்துக்குங்க. ஃபர்ஸ்ட்டு மீன ராசி புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த கரெக்டாக நவம்பர் 30 வரையும் கிரக மாற்றங்களால் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். குரு பகவான் வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஆசை அதிகரிக்கும். திட்டமிடல் செயல்பட்டால் சில வேலைகள் அவதிப்பட வேண்டிய நிலை உண்டாகும். கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது நண்பர்களுடைய வழிகாட்டுதல் தவறான பாதையில் அழைத்து செல்வது தடுக்கப்படும். குடும்பத்திற்குள் குழப்பம் ஏற்படும். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால புதிய பிரச்சனை உருவாகும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக எதிர்பார்த்த நெருக்கடி தோன்றும். உறவினர்களோடு இதுவரை இருந்த இணக்கமான நிலை இப்போது இல்லாமல் போகும். சனி பகவானுடைய பார்வையால் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது, பண விவகாரங்களில் கவனத்தோடு இருக்கிறது நன்மையில முடியும். யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். எதிர்ப்பாளினர் விஷயத்துல இந்த டைம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சிலர் சொத்துக்களை விற்று நிலைமைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். மாணவர்கள் கூட படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தணும். ஸோ அதனால் புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க நீங்கள் இந்த நவம்பர் 30 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா மூகாம்பியை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா முன்னேற்றமானது உண்டாகும். அதனால் மறக்காமல் இதை செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி உத்திராடதியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நடப்பது எல்லாம் புண்ணிய பலன்களே என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரை கிரக மாற்றங்களால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய நிலையிலால் செலவு பல வகையில் அதிகரிக்கும். அவருடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால சிறு சிறு பிரச்சனை உண்டாகும். பணவரவில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகும். பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம சில வேலைகளை மேற்கொண்டீங்கன்னா அதனால் அவதிக்கு ஆளாக வேண்டிய நிலை ஏற்படும். உங்களுக்கு கீழானவர்களால் சில சங்கடங்கள் சந்திக்க வேண்டியது வரும். நண்பர்களால் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். ஒரு சிலர் உங்களை தவறான வழிக்கு அழைத்து செல்வாங்க. ராசிநாதன் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால குழப்பம் அதிகரிக்கும். யோசிக்காம செயல்பட்டு நெருக்கடிக்கு ஆளாவீங்க. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி சூழ்நிலை இருந்து செயல்படணும்.
ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று கடன்களை அடைக்க வேண்டிய நிலை உருவாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல நெருக்கடிகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை இருக்கும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் கவனம் இருக்க வேண்டும், இல்லைன்னா பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிரக மாற்றங்களால் நவம்பர் 30 வரைக்கும் இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வர வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வழிபாடு வந்து செய்திடுங்க. கடைசியாக மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் 30 வரையும் கிரக மாற்றங்களால் அமைதியாக செயல்பட வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளில் இந்த டைம் ஈடுபட வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னதாக நன்றாக யோசிக்க வேண்டும். கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற வேலைகளை முடிந்தவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவிர்க்கணும். அப்புறம் விரயஸ்தானத்தில் ராகு கேது செவ்வாய் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. சுக்கிரன் கூட உங்கள் செயல்களில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். வருமானத்தில் தடைகள் உண்டாகும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசை புத்தி சாதகமாக இருந்தால் பெருமளவில் சங்கடம் ஏற்படாமல் போகும். அதே நேரங்களில் சனி பகவான் அருளால் எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். உடல்நிலையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிப்பு ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய பாதிப்பை தடுப்பதற்கு உடனே சிகிச்சை எடுங்க. சிகிச்சை மூலமாக நிவாரணம் கிடைக்கும். வழக்கு சாதகமாகும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். அடுத்தடுத்து உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலையில இந்த டைம் ஒவ்வொரு வேலையிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நிதானமாகவும் செயல்பட வேண்டும். உங்கள் வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதிரி நவம்பர் 30 வரைக்கும் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதற்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா நன்மைகளானது கூடும். அதனால் மீன ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரக்காரங்க இந்த நரசிம்மர் வழிபாடு மட்டும் செய்திடுங்க. ஸோ நவம்பர் 30 வரையும் கிரக நிலைகளால் என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத மீன ராசிக்காரங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவே ஷேர் பண்ணிட்டேன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப மீன ராசிக்காரங்க இந்த தாள்களை தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து என்னங்கிறத வந்து இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவாங்க.
ஸோ இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் வந்து கவனமாக இருப்பாங்க. அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிருங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் நிறைய ஜோதிட தாள்கள்லாம் போடப்படும். அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.